මත්පැන් පානයකින් තොර තාම මනා සෞඛ්‍යතාවය.
மதுபானம் அருந்தாத சிறந்த மனநிலையுடன் 44 வயதான இந்த சாரதி கடமையாற்றியுள்ளார். 30 நிமிடங்கள் அவருக்கு இடைவெளி வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த 30 நிமிடத்திற்கு ஒரு நிமிடம் எஞ்சியிருக்கும் போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மொத்தமாக பஸ்ஸில் 77 பயணிகள் இருந்துள்ளனர். பஸ்ஸில் இருக்கை வீதத்திற்கு ஏற்ப 40% பயணிகளை ஏற்றிச் செல்லும் இயலுமை உள்ளது. இந்த பஸ் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு உகந்த நிலையில் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை சாரதியின் உறுதிப்படுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். தான் ஒரு தொழில்முறை சாரதி எனவும் பவர் ஸ்டேரிங்கை பரிசோதிக்குமாறும் கூறியதாகவும் விபத்தை எதிர்நோக்கிய பஸ்ஸின் சாரதி கூறியிருக்கின்றார். பவர் ஸ்டேரிங் ஒயிலை பார்க்குமாறு அவர் கூறியுள்ளார். அதேபோன்று அன்றைய தினம் டிப்போவின் முகாமையாளரும் பஸ்ஸை பரிசோதித்துள்ளார்.
කළමනාකාරතුමාමයි මේ බස් රථේ අවසානයේ පරීක්ෂා කරලා තියෙන්නේ. මොනවද කරලා තියෙන්නේ?
රියදුරු නිරීක්ෂණ ක්‍රමවේදයන් පාවිච්චි කරනවා කැමරා පද්ධති මගින්.
கேமராக்களின் மூலம் சாரதியின் செயற்பாடுகள் கண்காணிக்கப்படுகின்றன. அதேபோன்று AI மற்றும் GPS தொழில்நுட்பத்தின் மூலமாக சாரதிக்கு நித்திரை ஏற்படுகிறதா, அவருக்கு சோர்வு ஏற்பட்டுள்ளதா, அவர் கதவை திறக்கிறாரா, தேவையற்ற விதத்தில் அவர் தொலைபேசி அழைப்புகளை முன்னெடுக்கிறாரா, இவற்றை போன்ற பல வழிமுறைகள் உலக நாடுகளிலும் தனியார் துறையிலும் பயன்படுத்தப்படுகின்றன.
රියදුරුවරයාට නින්ද යනවද? ඔහු ඈනුම් අරිනවද? ඔහු අනවශ්‍ය තරම කෝල් ගන්නවද? මේ වගේ හැම දෙයක්ම නිරීක්ෂණය කරන ක්‍රමවේදයන් දැනට ලෝකෙ අපි තීන්දුවක් ගන්නවා.
எனவே அதனை தீர்மானமாக நிறைவேற்ற உள்ளோம்.
ලංකාවේ එකපාර මේ සියල්ලටම ශ්‍රී ලංකා සහ දුර සේවා යන පෞද්ගලික
இலங்கையில் ஒரே சந்தர்ப்பத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை ஆரம்பிக்க முடியாது. எனினும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களில் செயற்கை நுண்ணறிவு திட்டங்களின் மூலம் நிர்வகிக்கப்படும் வகையில் சாரதியின் அனுமதி பத்திரம் இணைக்கப்பட உள்ளது.
ලබා ගැනීම අනිවාර්ය බස් මැෂින් එකක් බස් මගීන් බය වෙලා කරන්න පුළුවන් දෙයක්.
ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களின் செயற்பாடுகள் காரணமாக போலீசாரும் கடுமையான அழுத்தத்தை எதிர்கொண்டுள்ளனர்.
ඒ නිසා තමයි අපි පොලිසිය නිසා පොලිසියට ආපු දැවැන්ත ඇත්තටම මීඩියා ඇත්තටම ගත්තොත් සෝෂල් මීඩියා පොසිටිව්,
3 மாதங்களை எடுத்துக்கொண்டோம். சில காலப்பகுதியையும் வழங்க உள்ளோம். 1 அல்லது 2 மாதங்கள் அல்லது 3 மாதங்கள். பஸ்களிலும் பாடசாலை வேன்களிலும் முச்சக்கர வண்டியிலும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராகுங்கள்.
මීඩියා
அதேபோன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் பின்னர் பாதுகாப்பு மற்றும் புதிய கட்டமைப்போடு கூடிய புதிய பஸ்களை மாத்திரமே இலங்கைக்கு இறக்குமதி செய்ய உள்ளோம்.
කන්සල්ට් කරලා අපි දැන් මේ මාස 3ක් යම් කාලයක් දෙනවා, මාසයක් හෝ දෙකක්, සමහරවිට මාස 3ක් කාලයක් දෙනවා.
அவற்றையே போக்குவரத்திலும் ஈடுபடுத்த உள்ளோம். சிறந்த வாகனங்கள் என்றால் என்ன? பாதுகாப்பு அம்சங்கள் அதிகமாக உள்ள வாகனங்களே பாதுகாப்பான வாகனங்கள்.
ඒ බස් රථවලට, ස්කූල් වෑන් වලට, ත්‍රී වීල් වලට මේවට ලෑස්ති.
அவற்றின் பெறுமதி மிகவும் அதிகமாகும். பெறுமதியில் அதிகமான வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டுமா எனவும் தலைப்புச் செய்தியில் போடுவார்கள்.
ඒ වගේම අපි 2026 ජනවාරි පළවෙනිදාන් පස්සේ අපි සකස් කරන ආරක්ෂිත මොඩර්න් නවීන ගැලපෙන මගී ප්‍රවාහන බස් රථ
உலகில் உள்ள பாதுகாப்பான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த வேண்டுமாயின் சிறந்த கல்வி, சிறந்த பொருளாதாரம், சிறந்த நடத்தைகளை கொண்ட அதிகாரிகளை சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். அதேபோன்று சிறந்த கலாசாரத்தை கொண்ட ஊடகங்களும் அவசியமாகும்.
හොඳ වාහන වැඩි වාහන, සේෆ්ටි ෆීචර්ස් වැඩි වාහන වලට මොකද වෙන්නේ? ඒවා ගණන් වැඩි. ඊට පස්සේ හෙඩ්ලයින් ගහනවා මොකද්ද? මෙහෙම වැඩි කරලා කාටද ගන්න පුළුවන්? අපිට ලෝකේ තියෙන ආරක්ෂිතම මගී ප්‍රවාහන බස් එක ගේන්න නම් ලෝකේ හොඳම ආර්ථිකයයි, හොඳම අධ්‍යාපනයයි, හොඳම බිහේවියර් එක සහිත නිලධාරීයි, ඉතාම කල්චර්ඩ් මාධ්‍යයි මේ ඔක්කොම ඕන වෙනවා.